தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவுக்கு ஒரு நியூஸ் பிரேக்கர் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை சொல்லலாங்க, தாராளமாக சொல்லலாம். மற்ற கட்சிகள்லாம் வந்து ஆள் கூட்டிட்டு வந்து பேச வைப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஆலோசனை கொடுக்க ஒரு ஆள் தனியாக அழைச்சிட்டு வருவாங்க. இப்போ ஐயா பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்கள்லாம் கூட்டிட்டு வந்து தான் பேச வச்சாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அவங்க கொடுத்த ஆலோசனைகள்லாம் வந்து கட்சியே செயல்பட்டுட்டு இருந்தது தேர்தல் நேரத்தில். ஸோ இப்படிலாம் இருக்கையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தனிநபர்கள் யாரும் கிடையாது. அவரே தான் வந்து சுயமாக யோசித்து எது வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. இன்றைய தினம் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறும், ஒரு கண்டென்ட்டாக மாறும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து இன்றைய தினம் வந்து எய்ம்ஸ் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது. எய்ம்ஸுக்கு பாஜக தான் வந்து இங்கே வந்து அடிக்கல் நாட்டினார்கள், அப்போ அதிமுக தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. இதை வந்து இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கண்டென்ட்டாக மாற்றி விட்டாருங்க. இன்னைக்கு அவர் பேசுனது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு தமிழ்நாட்டில். அதுவும் குறிப்பாக அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுமே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டங்களில் எங்கெங்க இதை வச்சாங்க அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்களை பேசி ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாவது மாசத்து வரைக்குமே அதை கொண்டுட்டு போயிட்டாருங்க. அப்போதான் வந்து இந்த அடிக்கல் அப்படிங்க நாட்டப்பட்டது, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாட்டினாரு அப்படிங்கிறத வந்து போட்டு உடச்சிட்டாரு. அது மட்டுமே இல்லாமல் இன்னொரு படி மேலே போயிட்டு இதற்கென சொல்லி தனியாக வந்து நிதியெல்லாம் ஒதுக்கினார்கள். அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அது படிப்படியாக அடுத்து வருகின்ற அதிமுக பீரியடில் அது வந்து மழுங்கடிக்கப்பட்டது அப்படிங்கிற வரைக்குமே வந்து உண்மையை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அத்தனை ஊடகங்களுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பொய் சொல்லிவிட்டார், இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்த மாதிரியான சூழல் தான் வந்து உருவாக்கப்பட்டது, இந்த இந்த பிளான்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டது அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு அத்தனை மீடியாக்களுமே அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது பொய் அப்படின்னு பேச தொடங்கிட்டாங்க. ஸோ இது போன்ற சூழல்லாம் பார்த்துட்டு அப்படின்னா ரொம்பவே வந்து நிலை குலைந்து போயிடுவாங்க எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும். ஏன்னா ஐடி சைடு யாருமே ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா ஈஸியாக வந்து ஒருத்தவங்க மட்டம் தட்டி அவங்கள ஓரம் கட்ட பார்ப்பாங்க. இதுதான் வந்து ஐயா விஜயகாந்த் அவர்களுக்குமே ஆரம்ப காலகட்டங்களில் முடிந்த அளவுக்கு வந்து ஐடி ஸ்ட்ராங் பண்ணியிருக்கணும், அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. அப்போ வந்து பயங்கரமாக அவர் வந்து ஓரம் கட்டுனாங்க. ஸோ இப்போ அது அவங்களுக்கு முடியாததான் போயிடுச்சுங்க. கையில் மொபைல் வைத்திருக்கிற அத்தனை பேருமே வந்து ட்வீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, உண்மை எது அப்படின்னு சொல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்க. போதாத குறைக்கு பாமக கட்சி சார்ந்த அத்தனை தொண்டர்களுமே இந்த விஷயத்தில் பங்கு பெற்று ஒவ்வொருவருமே வந்து சீமான் அவர்களுக்கு நன்றி சொல்றதும், அதே போல வந்து எது உண்மை அப்படிங்கிறத போட்டு உடைக்கிறதும் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து அதுக்கான அடிக்கல் நாட்டினார் அப்படின்னுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலுமே இதே போன்ற ஒரு சர்ச்சை ஒன்று எழுப்பப்பட்டது. அதையுமே வந்து போட்டு உடைச்சிருக்காங்க இந்த இடத்துல. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை குறித்துமே ஒரு மேடையிலும் பேசியிருக்காரு, அவருமே ஒரு இடத்துல ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு இன்னைக்கு அவங்களுமே பாமக கட்சி சார்ந்தவர்களும் ஒரு பக்கம் வந்து போட்டு பொழந்து எடுத்துட்டு இருக்காங்க அத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுமே. இப்படி பாமகவும் நாம் தமிழருடைய ஐடிவிங்கும் ஒன்று சேர்ந்து இன்றைய தினம் வந்து அத்தனை பேரையும் ஓட விட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் ஒரு பக்கம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு செயல் தான். ஐயா வினோபா முதல் கொண்டு வந்து எல்லாருமே ட்வீட் பண்ணியிருக்காங்க. மூளை இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், அதை விட்டுட்டு வேற எங்கேயா இருந்தால் இப்படி தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஐடி விங்க வந்து தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. டிஎம்கே ஐடி விங் தான் அதை வந்து பிளே சொல்லி போட்டு விட்டாங்க. இதில் அவங்க ஒரு படி மே மேலே போயிட்டு அண்ணன் சீமான் அவர்களை வந்து தற்குறித்தனமாக அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தையில பதிவு பண்ணி ஒரு ஐடி விங், ஒரு அஃபிஷியல் IT wing பேசுகிற பேச்சா இது அப்படின்னு ஒரு பக்கமே பார்க்கப்பட்டுட்டு இருக்க மக்களே. இப்படி அடிக்கல் நாட்டினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் திரும்பவுமே திமுக ஆட்சி வந்துருச்சு பத்து வருஷம் கழிச்சு. இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா இரண்டு முறை முப்பத்தொம்போது எம்பிக்கள் அடுத்து நாற்பது எம்பிக்கள் கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு முடிவுமே இதுக்கு கொண்டுட்டு வரலையே அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் கேட்க நைஸா இதை பாஜக பக்கம் திருப்பி விட்டுட்டு அவங்க தான் முழு முழு காரணம் அப்படிங்கிற மாதிரி கடந்து போக ட்ரை பண்ணியிருந்தாங்க. இதை வந்து போட்டு உடச்சிட்டாங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.